விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அபாரமான நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம் புதன் இந்த மாதம் முழுவதும் நீச்சத்தில் இருக்கிறார். பொதுவாகவே அட்டமாதிபதி நீச்சமானாலே அசிங்கம், அவமானம், கேவலம் போன்றவைகள் நம்மளை விட்டு தள்ளி போயிடும் அப்படின்னு அர்த்தம். புதன் நீச்சமாகிறார், ஆனால் நீச்ச பங்கத்தை அடைகிறார். ஆனாலும் அவர் 11ஆம் இடத்தோடு தான் தொடர்பு கொள்கிறார். ஆக இந்த ஆனாலும் ஆனாலும் ஆனாலும்ன்றது நல்லவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மாதம் முழுவதும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்க, 5ஆம் இடத்துல உச்ச கிரகம் வலுவான நிலைமையில இருக்க, 11ஆம் இடத்துல கேது இருந்து உச்ச சுக்கிரனுடைய பார்வையில் குருவின் பார்வையில் இருக்கிறனால வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகள் அவங்களே ஏதாவது தப்பு பண்ணி அந்த தப்பு உங்களை பாதிக்காத மாதிரி, அதாவது அவங்க பண்ணுற அமைப்பில் அவங்க பண்ணுற தப்பில் நீங்கள் ஒரு உஷாராகி அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய அமைப்பு, எதிரிகளால் தொல்லைகள் வராத அமைப்புன்னு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சுபமான நல்ல மாதமாக மார்ச் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதுவரைக்கும் அம்மா, வீடு, வாகனம், கல்வி போன்றவைகளில் வயதிற்கேற்றாற் போல தொல்லைகளை அனுபவிச்சவங்க. அம்மா நல்லா இல்லை, அம்மாவை சந்திக்க முடியல, அம்மா தூர இடத்துல இருக்கிறாங்க, அம்மாவை பக்கத்தில் வச்சுக்க முடியல, நான் ஒரு ஊரில் இருக்கிறேன், அம்மா ஒரு ஊரில் இருக்கிறாங்க, அம்மாவுடைய ஹெல்த்து வயசான காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி தாய் மீது ஏதேனும் ஒரு நிலையில் அம்மாவை கவனிக்க முடியாத குற்ற உணர்ச்சியோடு இருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அம்மாவை பார்த்துக்கக்கூடிய சூழல் உருவாயிடும். இந்த மாத கடைசியில் சனி பெயர்ச்சி 5ஆம் இடத்துக்கு மாறிடுறது இல்லையா? 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வந்து கொண்டிருந்த சனி பகவான் வீடு பற்றிய கவலைகளை விளக்குவார். வீடு வாங்குறதுக்கு இது வரைக்கும் இருந்த தடை விலகுது. ஒரு வண்டி வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்க அப்பா அம்மா. என் காசு தான், என் சம்பளம் தான், ஏன்னா அம்மா அப்பா பெர்மிஷன் கொடுக்கணும்ல. ஒரு இளையவர்களுக்கு உங்களுடைய இஷ்டம் போல ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கு இருந்து வந்த தடை விலகுது. படிக்கிறதுக்கு இருந்து வந்த தடை இந்த மாசத்திலிருந்தே விலகுதுங்க. மிகப்பெரிய தடைங்க. ஒரு PhD படிக்க முடியல, ஒரு MPhil படிக்க முடியல, மேற்படிப்பு பிஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிஜி படிப்பதற்கு நானும் என்னென்னமோ எழுதுறேன். நீட்டில் 2-3 வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கிறேன், கிடைக்கல. அரசு உத்தியோகம் 2-3 வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கிறேன், கிடைக்கல. இந்த மாதிரி கிடைக்காத அத்தனை அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. 6ஆம் அதிபதியாகிய உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்ப்பார். அதனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கோபதாபங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும், வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருங்க. ஏற்கனவே கொஞ்சம் டப்பு டிப்புன்னு கோவப்படுற கூடவங்க தான் விருச்சிக ராசிக்காரர்கள். இப்போது கூடுதலாக 2ஆம் இடத்தை, வாக்குஸ்தானத்தை, நாக்கில் வந்து சனி உட்கார்றதுன்னு சொல்கிறாங்கல்ல, விருச்சிகராசிக்காரர்களுக்கு நாக்கில் வந்து செவ்வாய் உட்கார்றாங்கன்னு இந்த மாதம் சொல்லுவேன். செவ்வாய் 2ஆம் இடத்தை வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் ஏதாவது யாராவது ஒருத்தரை அப்படியே மனசு நோகிறபடி ஏதாவது டப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னத்துக்கடா அந்த மனுஷனை இப்படி திட்டணும், தேவையில்லாமல் ஒரு நல்ல ஃப்ரெண்டை அது இப்படி திட்டிட்டோமே, உறவை இப்படி திட்டிட்டோமே, சொந்தத்தை இப்படி திட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது எல்லா விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்ச் மாதம்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான்.
அங்காரகன், அகோர வீரபத்திரர். அப்படி ஒரு தன்மைக்குடைய இந்த விருச்சிக ராசி கோபத்துக்கு முன் உதாரணமான ஒரு ஜாதகம். ஆனால் குணமுள்ள ஒரு ஜாதகமும் கூட. ஆணா பிறந்திருந்தாலும் பெண்ணா பிறந்தாலும் ஆணின் தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. இருந்திருந்தாலும் இத்தனை வருட காலமாகவே இன்னலையும் துன்பத்தையும் இடையூறுகளையும் பல சட்ட சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய தருணம் வந்து உங்களுக்கு நிறையாவே இருந்திருக்கும். சரியா போச்சு, போதுண்டா சாமி, இனிமேவாது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காதான்னு சொல்லக்கூடிய பெருமூச்சுக்கு பிராயச்சித்தம் உண்டு. இனி வருங்காலங்கள் இந்த மார்ச் மாசத்துக்கு மேல மகத்தான செய்திகள் உங்களுக்கு வரப்போகுது. ஞானங்கள் கிடைக்க போகுது, தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்க போகுது. தன்னுடைய குழந்தைங்களுடைய படிப்பும் தன்னுடைய குழந்தைங்களுடைய திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளையும் பண்ணக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு காலம், நல்ல ஒரு நேரங்கள் ஒரு ஜாதகத்தில் வரணும்னா அது உச்சநிலை அடையக்கூடிய ஒரு தருணம் தான். மாற்றங்கள் ஏற்படும். முருகனை வழிபடுங்க. முருகா, என்னுடைய தொந்தரவு, என்னுடைய கடன், என்னுடைய நோய், என்னுடைய பயம், என்னுடைய இன்னல் துன்பம் இருக்கு, இதை சரி பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுன்னு சொல்லி ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, அற்புதமான வடபழனி முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, நல்ல வேலை, தான் குடும்பத்தில் ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணங்கள் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்டு. இருந்திருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுக்கு பகைமை வீடாக இருந்திருந்தாலும் ஒரு மாதம் தான் உங்களுக்கு பிரச்சனை. சித்திரை பிறந்துச்சுன்னா அற்புதமான செய்தியும் அழகான ஒரு வாழ்க்கையும் பண்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. சிறப்பான வழிமுறைகளும் சிறப்பான எண்ணங்களோட தெளிவான ஒரு அமைப்பில் இருந்தால் எதிரிகள் கூட உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. மண்ணு மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்க, நகை மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்னும் பல காசுகளை சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் விடுங்க. கம்மியில், அதாவது பழனி முருகன் கோவில்னு கேட்குறது ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர். பழனி முருகனை பார்த்துட்டு ஃபைனான்ஸ் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சமாக கொடுத்து அற்புதமாக ஆரம்பித்து வந்தாலும் உங்கள் வாழ்க்கை தருணங்கள் ஓடக்கூடிய நேரங்காலங்கள் நிறையவே இருக்குது. இனி வரும் காலங்கள் யோகந்தான், நஷ்டம் வராது. ஏதாவது ஒரு கோயில்களை நல்லா திருப்தியாக பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா கவலைகள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கையை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு போக வேண்டிய ராசியும் கூட. ஒரு 3 கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே பிரகாரம் சுற்றுறவங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டு நீங்களும் அந்த நெல் மென்று சாப்பிட்டு என்னுடைய கவலை, என்னுடைய கஷ்டம், நஷ்டம், துன்பங்கள் போய் வாழ்க்கை நல்லபடியாக வாழணும் முருகான்னு வேண்டி வழிபட்டா அடுத்து வரக்கூடிய நேரங்கள் யோகங்கள் தான். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்கிறாரு.
நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய தன்மை உண்டு. செவ்வாயும் சனி பகவானும் ஒரே காரகத்தன்மை உடையவங்க, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. அதனால தலவணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக வாழக்கூடிய ஒரு தருணம் மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கொஞ்சம் வயதானவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இடுப்புக்கு கீழே பலங்கள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து குன்றக்கூடிய மாதம் இது. நல்ல டாக்டரை பார்த்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு காலையில் வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டு உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறை வராது. பயம் வேண்டாம். வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துக்கு மார்ச் மாதத்துக்கு மேலே மகத்தான செய்தியே உங்களுக்கு வரக்கூடிய தருணம் உண்டு. யோசிங்க. தாம் குலதெய்வத்தை போய் வழிபடுங்க. தாம் முன்னோர் வழிபாடை பண்ணி அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோட அரவணைச்சு அன்போட பண்போட வாழுங்க. எப்படியோ உள்ளூர் இல்லாமல் வெளியூரில் பிரவேசம் பண்ணாலும் யோகங்களே உங்களுக்கு வரக்கூடிய தருணம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சி வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய மனநிலைகள் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு மனநிலைகளாக இருக்கும். இந்த மாதத்திலயும் அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு நீங்க ஒரு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனா உங்களுடைய தசாபுத்திகள், உங்களுடைய சுய ஜாதகங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் மிக சாதகமான பலனை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த குரு இருந்துட்டாலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக உணர்வுகள் நிறைய இருக்கும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெய்வத்தை நோக்கி படையெடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது இந்த ஆன்மீகம் தான் எல்லாமே, தெய்வம் தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை, அந்த தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்னும் மோஸ்டா பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு திருமணத்திற்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா தெய்வ நம்பிக்கை இருக்கா, நல்லா சாமி கும்பிடுவீங்களா, ஒரு ஹோம்லியா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இவர்களுக்கு மேலோங்கி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு ஆன்மீக உணர்வுகளை, அதிகப்படியான ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்களை உடையக்கூடியதாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில்ல எப்படி இருக்க போகுது? ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். மாதத்தின் முற்பகுதியில 4ஆம் இடம், அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில 5ஆம் இடம். அதனால தொழிலுக்குண்டான முதலீடுகள் இந்த மாதத்துல உங்களை தொழிலோட உங்களுடைய தொழிலை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழிலுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். யாராவது நம்ம தொழிலுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்களா, இன்வெஸ்டர்ஸ் வருவாங்களான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மார்ச் மாதத்துல அதற்குண்டான ஒரு நிவாரணம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு மாதத்தின் பிற்பகுதியில பெயர்ச்சி ஆகிறார். அதனால சில விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் தடையாக இருந்தாலும் இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு இயற்கையாகவே சில குழந்தை பேர்ல தடைகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனையின் பேர்ல தான் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு களத்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த திருமண உறவுன்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பாதான் இருக்கும். ஏன்னா லைஃப்ல அடுத்த ஒரு பார்ட்னரோட நம்ம பயணிக்க போறோம். அந்த பார்ட்னர் நம்மளுக்கு நல்ல விதமா இருக்கணும், நம்மளை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும். அடுத்து நம்மளுடைய தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும். நம்மளும் நம்ம குடும்பமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும். என்னைக்கு நம்ம திருமண உறவுல நம்ம போறோமோ அன்னையில இருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்ற ஒரு பொதுவான எண்ணம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால அந்த திருமண உறவை தேடும் போது மிக எச்சரிக்கையோட ஒரு நல்ல கவனத்தோடு நீங்க தேடுவீங்க. அது எல்லாமே நீங்க நினைச்சபடி நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருமண வாழ்க்கையில இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. ஏற்கனவே திருமண வாழ்க்கையில கசப்புகள் இருக்கு, எங்களுக்கு பிரியக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும், நானும் அவரும் ஏதோ எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வரமாட்டேங்குது, திருமணம் ஆன ஒரு வருஷத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். இந்த மாதத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து பேசுங்க. உங்களுக்கு உண்டான குறைகளை சொல்லுங்க, அவர்களுக்கு உண்டான குறைகளையும் சொல்லுங்க. ரெண்டு பேரும் எந்த மாதிரியா இருக்கணும் அப்படின்றத மனம் விட்டு பேசுங்கள். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியும் அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனம் திறந்து பேசும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுன்றது இந்த மார்ச் மாதத்துல முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா மனம் விட்டு பேசாமலேயே எனக்கு அவருக்கு பிடிக்கல, அவருக்கும் எங்களுக்கும் பிடிக்கல, இல்ல எங்களுடைய அம்மாக்கு ஒத்து போகல அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அது எல்லாமே மனம் விட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பத்துல இருந்து வெளியில வர்றது நல்லது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு அந்த வாழ்க்கையில நீங்க நடந்துட்டு இருக்கிறீங்க, பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயணிக்கும் போது அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியேறதுக்கு பதிலா அந்த கூட்டு குடும்பத்துல இருந்து நீங்க வெளியில வந்து கொஞ்ச நாள் தனியா இருந்துட்டு அதுக்கப்புறமாக அந்த உறவுகள் முறைகள் சரியானதுக்கு அப்புறம் நீங்க சேர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு பிரிவுகள்ன்றது இந்த இடத்துல இல்லாம இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால மேக்சிமம் சில விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு இந்த 3 கிரகங்கள். புதனாகப்பட்டவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி, அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட. அஷ்டமாதிபதி இப்போ ஒர்க் ஆகாது, ஏன்னா அங்க 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த புதன் 11ஆம் இடத்திற்குண்டான வேலையை மட்டும்தான் செய்வாரு. அதனால லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு தொழில்ல நிறைய வருமானம், வேலையில இருந்த அந்த சக ஊழியர்களின் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து அங்க பதவி உயர்வு. ஆனா புதன் அங்க நீச்சமாகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதுல எல்லாம் நிறைய விஷயங்கள் மாற்று நடந்தாலும் அங்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணாது. உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு, புகழ், பதவி எல்லாமே கிடைச்சாலும், வருமானம் எல்லாமே கிடைச்சாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க விருச்சிக ராசி என்பர்கள், இந்த வேலையை விட்டு நம்ம வேற வேலைக்கு சென்றா என்ன அப்படின்ற மாதிரியாக நினைக்க தோணும். அதுதான் அந்த ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு நன்மைகளே உங்களை தேடி வந்தா கூட அதை அனுபவிக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இந்த மார்ச் மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இல்லை. அதனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது, கொஞ்சம் நிதானமா இருக்கு. அந்த கிடைக்கக்கூடிய லாபங்களை அனுபவிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள்னு நீங்க பாத்துட்டீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசி என்பர்கள் உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் மட்டுமே இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களே. சென்ற முறை விருச்சிக ராசி நேயர்கள் நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க. நிறைய விஷயங்களை தத்ரூபமாக எப்படி சொன்னீங்கன்னுலாம் கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு என்னுடைய பேசுகின்ற சந்தர்ப்பம் குறைஞ்சிதுன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாம் உண்மைதான். காலம் அப்படி தான் எடுத்து சொல்லும். அந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அற்புதமான மனிதர்கள். பிறருக்காக செஞ்சுட்டு கடைசியில் வந்து தன்னுக்குத்தானே யோசித்து வேதனைப்படக்கூடியவங்களாக தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எப்பொழுதுமே பிறர் மீது தன் மீது வைக்கிற கவனத்தை விட பிறர் மீது கவனத்தை வச்சு அவர்களுக்கு இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதில் தோல்வி அடைஞ்சு வெக்ஸாகி உட்காந்துருவாங்க. அவங்களுக்காக இவங்க யோசனை பண்ணுவாங்க. யோசனை பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு வந்து உங்களை வந்து கொஞ்சம் மன வேதனைக்கு ஆட்படுத்தும். உங்களுடைய ஏதேனும் ஆடைகளோ ஒரு பேனாவோ ஏதோ ஒன்று மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். நல்ல பேனாவாக இருக்கும், அதை எங்கேயாவது விட்டு வந்துடுங்க. நல்ல ஆடையாக இருக்கும், அது அழுக்காக இருக்கும், இல்லை அதை விட வேண்டிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, போகட்டும். இப்பொழுது உங்களுக்கு உங்களை அறியாத சில பொருட்கள் கைவிட்டு போகுதுன்னா நீங்கள் விட்டுன்னா அதை போய் திரும்பி பேசக்கூடாது. அந்த போன பொருளை பற்றி பேசி உங்களுக்கு தகராறு, வம்பு, வழக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. உங்களுடைய பழசே நினச்சிருப்பதனால் உங்களுடைய இரத்தத்தில் பாதிப்பு வருவதற்கான வழிமுறையும் இருக்கிறது. உங்களுடைய சொல்லை நீங்களே மாற்றி பேசுகிற அளவுக்கு சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் இரத்தத்திலேயே இருப்பதற்கு காரணம் அந்த சூரிய பகவானுடைய பார்வையும் அதுக்குள்ளே இருக்கிற அந்த குரு சனி புதன் என்ற முக்கூட்டு அந்த நட்சத்திர அதிபதிகளானவர்களுடைய பாதை நோக்கி அதுங்கெல்லாம் கலந்து போகும்போது அப்படி தான் இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு புரியாத மாதிரி தான் இருக்கணும். சரி, நிறைய விஷயங்களை நீங்கள் நன்றியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போதைக்கு செஞ்சிங்களா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அங்கே நின்னீங்கன்னா வேறு விதத்தில் உங்களை சூழ்ந்து கொள்ளும். பல சம்பவங்கள் உங்களை சூழ்ந்து கொள்வதற்கு வழி வகுத்து விடாதீர்கள். உங்களை பொறுத்தவரையும் மனசை ரொம்ப நிதானமாக வச்சுங்க. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மிகவும் அற்புதமானதுன்னு சொல்கிறதுக்கு எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி மன உளைச்சலுக்கு உடையதுன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சில கிரகங்கள்லாம் வக்ரமாகும். சில கிரகங்கள் பயணிக்கும்போது இடம் விட்டு இடம் மாறுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அது ஏன்னு கேட்டால், நேரடியாக ஒரு 1.5 வருஷ கிரகம் 1 வருஷ கிரகம்னு சொல்வது போல் நவாம்ச வழியிலையும் அது ஃபோக்கஸ் மாறும். முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம்னு மாறும்போது அதன் மூலமாக பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் சில பேர் ஓட்டாண்டியே போயிட்டேன்னுவாங்க, சில பேர் நான் போயிட்டுருக்கேன்னுவாங்க, இல்லை எனக்கு இப்படி தான் போகுமா, இதில் ஏதாவது மாற்று வழி இருக்கான்னு கேட்குறவங்களும் இருக்காங்க.
ஆனாலும் சில விஷயத்தை நீங்கள் உணர்ந்தால் நிறையா போகிறத கம்மியாக்கிக்கலாம். அது நீங்கள் தான் உணரணும். அதுக்காக நீங்கள் வெளியில் ஓடி போய் பரிகாரம் பண்ணால் அதை பண்ணலாம் செஞ்சிங்கன்னா அது பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், ஒரு பிரயோஜனம் இருக்காது. உங்கள் மனசை மாத்திரம் நல்ல நிலையில் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய இந்த பிரச்சனை பிரபஞ்சம் உங்களை எளிமையாக நகர்த்தி விட்டுடும். இல்லைன்னா நீங்கள் போய் அதில் அகப்பட வேண்டிய சூழ்நிலை வருது. மிக மிக கவனமாக இருங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொறுத்தவரையும் இந்த சமூகத்தில் நிறைய விஷயங்கள் செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எங்கே போனாலும் அந்த சமூகம் செஞ்ச பிறகு ஏற்றுக்கலையில் அதுதான் உங்களுக்கு மன வருத்தமாக இருக்கும், அதுதான் உங்களை வாட்டும். இது இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளோட ஒரு சில மனிதருக்கு மட்டும் தான் வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத இருக்கும். காரணம் என்ன, பிறப்பே அவங்க நல்ல தவம் எடுத்துருந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மாத கிரகத்தில் இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு சரியாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுனாக்க அந்த செவ்வாய் வந்து அப்படிப்பட்ட தன்மையில் தான் அவர் செயல்பட்டு இருக்கார். வீட்டின் அதிபதி, நட்சத்திர அதிபதிகளும் அப்படி தான் இருக்காங்க. ஆகையினால் உங்களுடைய மனதை மிக பக்குவப்படுத்தி உங்களுடைய ஆத்ம சுத்தியின் மூலமாக தான் நீங்கள் இன்பம் காண வேண்டும், காண முடியும் என்பதை சொல்ல வேண்டிய நிலையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். மேலும் உங்களுடைய அனுபவம்தான் வாழ்க்கையோட தத்ரூபமான உண்மை. எங்களுடைய கணக்கும் உங்களுடைய அனுபவமும் ஒன்று சேர்ந்து வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். ஆகையினால் உங்களை இதுவரை கூறியதில் சில கருத்துக்கள் மாறுதல் கூடியதாக இருக்கும். அதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன். அதை நினச்சி ஏன் இதெல்லாம் இப்படி இருக்குங்க, நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு சிலருக்கு அது மாதிரி வரும், ஒரு சிலருக்கு இப்படி வரும். ரெண்டு கலந்து ரெண்டு விதத்தில் வர்றவங்களையும் நான் சொல்லியிருக்கேன். அதாவது குரு சார்த்தை சேர்ந்து ராகுவை சார்ந்தவங்க அன்னு பிரித்து அதை இணைச்சி அதை சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த மாதம் சிறப்பாக வாழ்வதற்கான முயற்சியை ஈடுபடுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.